ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். வேண்டிய வரம் கிடைக்க சுந்தரகாண்டத்தை நெஞ்சினில் திரியேற்றி வாசிக்க ரகுராமன் வேண்டிய வரங்களை அருள்கிறான். தொடர்கிறது. சீதைக்கு ஆறுதல் சொன்ன ஹனுமன். ஹனுமனே, நான் கொடுத்த இந்த சூடாமணி அடையாளம் ஸ்ரீராமருக்கு நன்கு தெரியும். என்னுடைய தாய் இதனை எனக்கு அணிவிக்கும்படி தசரதரிடம் கொடுத்ததை ஸ்ரீராமர் பார்த்து கொண்டிருந்தார். எனவே இதை கண்டவுடன் என்னுடைய அம்மாவையும் அவருடைய அப்பாவையும் பற்றிய நினைவு அவருக்கு வரும். ஹே ஹனுமா, என்னை பற்றி அவரிடம் சொன்னதோடு எல்லாம் முடிந்துவிட்டதாக எண்ணாதே. அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு என்னுடைய துன்பத்தை போக்கும் வழியை பார் என்றாள் சீதை. அவரும் அப்படியே செய்கிறேன் தாயே என்று உறுதி அளித்துவிட்டு புறப்பட தயாரானான் ஹனுமன். ஹே ஹனுமா, எல்லோரையும் நான் விசாரித்ததாக கூறு. உன்னால் தான் எனக்கு விமோச்சனம் பிறக்க வேண்டும். நான் உயிரை விடுவதற்கு முன் என்னை காப்பாற்றும்படி ஸ்ரீராமரிடம் சொல். மற்றவர் துன்பப்படுவதை காண சகிக்க மாட்டார். என்னை சிறையிலிருந்து அவர்தான் மீட்க வேண்டும். நீதான் அவரை கவலையிலிருந்து மீட்டு உற்சாகப்படுத்த வேண்டும். அத்துடன் என்னை பற்றி நீ நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உடனே என்னை அடையும் முயற்சியில் இறங்குவார். அதனால் அவரது பராக்கிரமும் பெருகும் என்றாள் சீதை. தாயே சீதாதேவி, எத்தனை சீக்கிரம் இங்கு வந்து எதிரிகளை முறியடிக்க வேண்டுமோ அத்தனை சீக்கிரமே ஸ்ரீராமர் வருவார். அவர் உங்கள் துக்கத்தை போக்குவார். அவரை யாராலும் எதிர்த்து நிற்க முடியாது. ஆழிசூழ் பேருலகை கட்டியாளும் தகுதி உடையவர் அவர் என்று கூறியபடி ஹனுமன் தலைமேல் கரம் கூப்பித் தொழுதான். ஹனுமன் அவளிடமிருந்து உத்தரவு வாங்கிக் கொள்ள நிற்பதை எண்ணி சீதைக்கு மிகவும் கலக்கம் ஏற்பட்டது. அவனும் போய்விட்டால் தன்னை யார் தேற்றுவது? ஹே ஹனுமா, ஆஞ்சநேயா, உனக்கு களைப்பாய் இருந்தால் ஒரு நாள் இங்கே மறைவாக தங்கி இளைப்பாறிவிட்டு நாளைக்கு செல்லலாமே. நீ அருகில் இருந்தால் என்னுடைய துக்கமெல்லாம் மறந்து விடுவேன். நீ இங்கிருந்து போய் ஸ்ரீராமனுக்கு செய்தியை சொல்லி அழைத்து வருவதற்குள் என்னுடைய உயிர் நிற்பது நிச்சயம் இல்லை. எனவே நீ ஸ்ரீராமரை இங்கு வரும்படி செய்ய வேண்டியது உனது கடமையாகும். நீ போய்விட்டால் முன்னை விட எனக்கு அதிக துக்கம் வந்து சூழுமே. ஹனுமனே, என்னை ஒரு சந்தேகம் வாட்டிக்கொண்டே இருக்கிறது. அவர்கள் எல்லோரும் இந்த பெரிய சமுத்திரத்தை எப்படி தாண்டுவார்கள்? நீ, வாயு, கருடன் இவர்களைத் தவிர இதை தாண்டக்கூடியவர்கள் உண்டோ? நீ தனியாகவே இந்த காரியத்தை முடிக்க வல்லவன்தான். ஆனால் ஸ்ரீராமர் இங்கு வந்து யுத்தத்தில் ராவணனை வதம் செய்து அழைத்து போனால் தானே எனக்கு பெருமை. அதனால் எனக்கும் அவருக்கும் கீர்த்தி உண்டாகும்படி செய்வது உன் கடமை என்றாள் சீத்தை.
ஜானகி தேவி, சுக்ரீவ மகாராஜனை பற்றி உங்களுக்கு தெரியாது. அவர் அளவற்ற பராக்கிரமசாலி. அவருடைய சபையில் இருப்பவர்கள் அனைவருமே என்னை மிஞ்சியவர்கள்தான். நானே இங்கு வந்த பிறகு அவர்கள் வருவதற்கு தடை என்ன? ஒரே தாண்டாக தாண்டி இலங்கையில் வந்து குதிக்கப் போகிறார்கள். நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? ஸ்ரீராம லக்ஷ்மணர்கள் என் முதுகில் ஏறிக்கொண்டு இங்கு வந்து பாணங்களால் இலங்கையை கொளுத்தி ராவணனை வதம் செய்து தங்களை அழைத்து கொண்டு போகத்தான் போகிறார்கள். பாருங்கள். நீங்கள் மனதில் யாதொரு அச்சமும் சந்தேகமும் கொள்ளாமல் தைரியமாக இருங்கள். தங்களுக்கு அனைத்து மங்களங்களும் உண்டாகட்டும். ஸ்ரீராமர் இங்கு வருவதையும் ராவணனை கொல்லப் போவதையும் காணத்தான் போகிறீர்கள். எதிரிகளுக்கு யமனான கோதண்டபாணியான ஸ்ரீ லக்ஷ்மணனுடன் இந்த இலங்கை கோட்டை வாசலில் வந்து நிற்கத்தான் போகிறார். மத யானையை போன்ற வானர வீரர்கள் இங்கு படையெடுத்து வந்து அரக்கர்களை கொல்லத்தான் போகிறார்கள். அவர்கள் யாவரும் வரும் வரையில் தாங்கள் மனக்கிலேசமின்றி பொறுத்து கொள்ளுங்கள் என்று ஹனுமன் ஆறுதல் கூறினான். ஹனுமன் கூறிய வார்த்தைகளையெல்லாம் சீதை அமைதியாக கேட்டாள். ஹே ஹனுமா, ஹே ஆஞ்சநேயா, நான் சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து உயிரை விடுவதற்கு தீர்மானித்த போது நீ திடீரென இங்கு வந்து அமிர்தம் போன்ற வார்த்தைகளை கூறி என் உயிரை காப்பாற்றினாய். கூடிய விரைவில் என்னுடைய நாயகனை கண்டு அப்படியே ஆலிங்கனம் செய்து கொள்ளும் பாகியத்தை நீதான் ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர் காக்கையின் மேல் ஒரு பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்ததையும் இருவரும் ஒரு மலையில் இருக்கும்போது என் கன்னத்திலிட்ட பொட்டு அழிந்து போக அவர் மனச்சிலை என்ற மலைத்தூதுவால் மறுபடியும் பொட்டு இட்டதனையும் அவருக்கு நான் கூறியதாக நினைவூட்டு. அவர் கொடுத்த சூடாமணியை துக்கம் நேர்ந்த போதெல்லாம் பார்த்து பார்த்து மன நிம்மதி அடைந்து வந்தேன். அந்த ஜீவாதாரத்தையும் இப்போது ஸ்ரீராமருக்கு அனுப்பிவிட்டேன். ஆகையால் இனிமேல் நான் உயிரை வைத்து கொள்ள முடியாது. இந்த கொடிய ராட்சசிகளின் துன்பத்திலிருந்து எப்படியும் என்னை காப்பாற்றியே தீர வேண்டும் என்பதை ஸ்ரீராமரிடத்தில் கூறிவிடு என்றாள் சீதை. அதை கேட்க ஹனுமனுக்கும் கண்ணீர் பொங்கியது. திரும்ப திரும்ப பல முறை அது போன்ற வார்த்தைகளை கூறியிருந்த போதிலும் அவளுடைய நிலையில் எந்த பெண் இருந்தாலும் இப்படித்தான் நடந்து கொள்வாள் என்று நினைத்தான் ஹனுமன். சீதாதேவியாரே, தங்களுடைய இடம் தற்போது தெரிந்த பின்பு இனியும் அவர் தாமதிப்பாரா? உங்களுடைய துயரங்கள் யாவும் தீர்ந்தன. ஸ்ரீராமருக்கு பிரியமான மற்றொரு அடையாளத்தை தாங்கள் கூறினால் நல்லது என்றான் ஹனுமன். தேவையில்லை ஹனுமா, இந்த சூடாமணியே போதுமானது. இதனை கண்டதும் என் ராகவன் உன் வார்த்தைகளை நம்புவார். மேலும் எங்களுக்கிடையில் நடந்த அந்தரங்க விஷயங்களையும் கூறியிருக்கிறேன், அவை போதும்.
சீதையிடம் விடை பெற்று கொண்டு ஆஞ்சநேயன் புறப்பட தயாராகி தன் உருவத்தை விஸ்வரூபமாக வளர்த்து கொண்டு உயரே கிளம்ப முற்பட்டார். நெஞ்சுக்குள்ளிருந்து திரும்பவும் சுனை பீறிட்டதைப் போல சீதைக்குள்ளிருந்து கண்ணீர் பெருகியது. ராகவன் நினைவாக வைத்திருந்த சூடாமணியையும் கொடுத்து விட்டேனே, என் துக்கத்தை எப்படி போக்குவேன் என்று கலங்கினாள். சீதைக்கு குரலெல்லாம் தழுதழுத்தது. ஹே ஹனுமா, என்னையும் ஸ்ரீ ராகவனையும் லக்ஷ்மணனையும் மிகவும் கேட்டதாக கூறு. ஹே ஹனுமா, ஸ்ரீராகவனையும் லக்ஷ்மணனையும் மிகவும் கேட்டதாக கூறு. என்னை இந்த சோக சமுத்திரத்திலிருந்து விடுவிக்கச் சொல். ஸ்ரீராமனிடம் நீதான் விளக்கமாகச் சொல்ல வேண்டும். உனக்கு எல்லா தடையும் நீங்கி வழியெல்லாம் சர்வ மங்களம் உண்டாகட்டும் என்று சீதை ஒருவாறாக ஹனுமனுக்கு விடை கொடுத்தாள். மேலும் ஹனுமன் அளித்த அசோகவனம், எவ்வாறு அசோகவனத்தை வதைத்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். சீதையிடம் விடைபெற்று கொண்ட ஹனுமன் வடக்கு நோக்கி சென்றான். இந்த இலங்கையில் தான் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம் ஒன்று பாக்கி இருப்பதாக எண்ணினான். ராவணனின் இருப்பிடத்தையும் சீதையின் இருப்பிடத்தையும் கண்டுபிடித்து விட்ட போதிலும் ராவணனுடைய அந்தரங்க அபிப்பிராயம் பற்றி அறிய முடியவில்லையே. சீதையை கண்டுபிடிப்பதற்காக மட்டுமே நான் அனுப்பப்படவில்லை. இங்குள்ள ராட்சசர்களின் பலம் மற்றும் பலவீனங்களையும் அறிந்து ஸ்ரீராம லக்ஷ்மணரிடம் சுக்ரீவ மகாராஜனிடமும் எடுத்துக் கூற வேண்டும். இவர்களை இப்போது வம்பு கிழித்து பார்த்தால்தான் இவர்களின் பலம் என்னவென்று தெரியும். இவர்களை பற்றியும் ராவணனது உள்நோக்கம் என்னவென்பதையும் அறிந்து கொண்டு இலங்கையை விட்டு செல்வதுதான் சரியாகும். லங்காபுரியில் எல்லோரையும் கவர்ந்திழுக்கும் அழகுமயமானது இந்த அசோகவனம். இதனை அழித்தால் நிச்சயம் ராவணனுக்கு கோபம் வரும். கோபம் வந்தால் ராவணன் தம்முடைய படைகளை அனுப்புவான். பின்பு அவர்களுடன் போர் நடத்தலாம். அவர்களை என்னுடைய வீரியாக்னியால் கொளுத்தி நாசமாக்கிவிட்டு கிஷ்கிந்தைக்கு செல்வேன். இவ்வாறு பலவாறாக யோசித்த ஹனுமன் வாயு பகவான் போல கடும் கோபம் கொண்டு தன்னுடைய தொடைகளின் சண்டமாருத வேகத்தால் அங்கிருந்த மாமரங்களையெல்லாம் முறித்து போட்டான். அசோகவனத்தில் இருந்த தடாகங்களை தகர்த்து அங்கிருந்த பர்வதங்களை பொடி பொடியாக்கினான் ஹனுமன். அங்கிருந்த பறவைகளும் மற்ற பிராணிகளும் பயந்து கடும் கூச்சலிட்டன. ஹனுமனின் வீரியாக்னியால் அசோகவனம் பற்றி எரிந்தது. செடி கொடி மலர் நந்தவனம் யாவும் கருகி வாடின. அங்கிருந்த மண்டபங்களும் வீடுகளும் அழிந்தன. அந்த சோலையெல்லாம் உருக்குலைந்தது. ஜானகி தேவிக்கு தக்க காவல் அரணாக இருந்த அந்த எழில்மிகு தோட்டம் ஹனுமனின் வீரியத்தால் தலை சாய்ந்து கிடந்தது. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.